சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். பெரும்பான்மையான lebanon மக்கள் போர் நிறுத்தத்தை மிகுந்த எதிர்பார்ப்புகளுடன் எதிர்நோக்கி காத்திருந்தனர். அந்த போர் நிறுத்தம் வந்துவிட்டது. ஆனால் lebanon இல் ஏற்பட்ட போர் நிறுத்தம் மத்திய கிழக்கில் நிகழும் மோதலை முடிவுக்கு கொண்டுவர உதவுமா என்ற கேள்வி அனைவரின் மனதிலும் எழ ஆரம்பித்திருக்கின்ற தருணம் அவை அனைத்தையும் தூக்கி எறியும் வகையில் மீண்டும் அங்கு பதற்றம் எழுந்துள்ளது. கடந்த புதன்கிழமை israel ஹிஸ்புல்லா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்தது. இந்த போர் நிறுத்தம் காரணமாக israel ஹிஸ்புல்லா இடையேயான போர் ஒரு வழியாக முடிவுக்கு வந்ததாக கருதப்பட்டது. போர் நிறுத்தம் அமலுக்கு வந்து ஒரு நாள் கூட ஆகாத நிலையில் நேற்றைய தினம் ஹிஸ்புல்லா மீது israel மீண்டும் தாக்குதல் நடத்தியுள்ளது. தெற்கு lebanon இன் ஒரு ராக்கெட் சேமிப்பு நிலையத்தில் ஹிஸ்புல்லா நடமாட்டம் இருந்ததாகவும் அதை கண்டறிந்து அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாகவும் israel கூறியுள்ளது. israel ஹிஸ்புல்லா இடையே போர் தொடர்ந்து வந்த நிலையில் அதை முடிவுக்கு கொண்டுவர உலகின் பல்வேறு நாடுகளும் முயன்றன. இறுதியில் அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ் மத்தியஸ்தானம் செய்ய இருதரப்பிற்கும் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் போடப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின் அறுபது நாட்களுக்கு போர் நிறுத்தம் அமல்படுத்தப்படும். ஹிஸ்புல்லா அமைப்பினர் லிட்டானி ஆற்றின் வடக்கே திரும்ப பெற வேண்டும். israel படை தனது எல்லைக்குள் திரும்ப வேண்டும். எல்லையின் இடைப்பட்ட பகுதியை lebanon மற்றும் ஐநா அமைதி காக்கும் படை கண்காணிக்கும் என்பதே ஒப்பந்தமாகும். ஆனால் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்த இரண்டு நாட்களில் இரண்டு தாக்குதல் நடந்துள்ளதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேலின் சேனல் பனிரெண்டு news என்ற செய்தி ஊடகம் நடத்திய கருத்து கணிப்பு ஒன்றில் போர் நிறுத்த நடவடிக்கைகளுக்கு தற்போது கலவையான எதிர்வினைகள் வருகின்றன. போர் நிறுத்தத்தை ஆதரிப்பவர்கள் எதிர்ப்பவர்கள் என்று இரு சாரர் உள்ளது தெரிய வந்துள்ளது. கருத்து கணிப்பில் பாதி பேர் ஹிஸ்புல்லா தோற்கடிக்கப்படவில்லை என கருதுகின்றனர். முப்பது வீதம் பேர் போர் நிறுத்தம் ஏற்படுவது சந்தேகம் என்று நினைத்தனர். இந்த நிலையில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்ததாக சொல்லப்பட்ட மறுநாளே நடத்தப்பட்டுள்ள இந்த தாக்குதல் பரபரப்பை கிளப்புவதாக உள்ளது. அதே நேரம் israel நடத்திய இந்த வான்வழி தாக்குதலில் காயம் அல்லது உயிரிழப்புகள் ஏதாவது ஏற்பட்டுள்ளதா என்பது குறித்து israel எந்தவொரு தகவலையும் பகிரவில்லை. அதே நேரம் israel தாக்குதலில் இரண்டு பேர் காயமடைந்துள்ளதாக lebanon தரப்பில் கூறப்பட்டுள்ளது. ஹிஸ்புல்லா போர் நிறுத்த ஒப்பந்தங்களை மீறியதாகவும் இதன் காரணமாகவே தாங்கள் தாக்குதல் நடத்தியதாகவும் israel கூறுகிறது. மேலும் அந்த ஏவுகணை சேமிப்பு கிடங்கு பொதுமக்களால் அணுக முடியாத இடத்தில் இருப்பதாகவும் பொதுமக்கள் இல்லை என்பதை உறுதி செய்துவிட்டே தாக்குதல் நடத்தியதாக israel கூறியுள்ளது. இது மட்டுமின்றி தெற்கு lebanon பகுதியை நோக்கியும் israel துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளது. ஹிஸ்புல்லாவின் முக்கிய தலைநகர் கசன் நஸ்ரல்லாவின் மரணம் ஹிஸ்புல்லாவிற்கு விழுந்த பெரிய அடியாக இருந்தது. அடுத்த சில வாரங்களில் இஸ்ரேலிய படைகள் ஹிஸ்புல்லாவின் ராணுவ அமைப்புக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தின. இதனால் ஹிஸ்புல்லா தரப்பிலும் ஒரு போர் நிறுத்தம் தேவைப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் இரு நாடுகளுக்கு இடையிலான முறுகல் நிலை மேலும் பதற்றத்தினை ஏற்படுத்தியுள்ளது. போர் நிறுத்தத்திற்கு பின்னரான ஹிஸ்புல்லா மீதான தமது தாக்குதல் குறித்து israel ராணுவம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி தெற்கு lebanon இல் உள்ள பல பகுதிகளுக்கு சந்தேகத்திற்கு இடமான வகையில் பல நபர்கள் வந்தனர். இது ஒரு விதிமீறல். இதன் காரணமாகவே நாங்கள் தாக்குதல் நடத்தினோம். அதே நேரம் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை செயல்படுத்துவதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். ஹெஸ்புல்லா தரப்பும் இதை பின்பற்றினால் படைகள் படிப்படியாக வாபஸ் பெறப்படும். அதே நேரம் israel படை இருக்கும் பகுதிகளுக்கு மக்கள் திரும்ப வேண்டாம், ஏனென்றால் அது விதிமீறலாகவே கருதப்படும். அதுபோன்ற சூழலில் ஹெஸ்புல்லா மீது தாக்குதல் நடத்தப்படும் என்று அதில் கூறியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்ததாக சொல்லப்பட்ட மறுநாளே நடத்தப்பட்டுள்ள இந்த தாக்குதல் பரபரப்பை கிளப்புவதாக உள்ளது. அடுத்து தேர்தல் பரப்புரை தொடங்கியது முதல் ட்ரம்ப் உயிருக்கு ஆபத்து நிறைந்த ஒரு காலப்பகுதியாகவே இருந்தது. இந்த நிலையில் அனுபவம் மற்றும் அறிவார்ந்த அரசியல்வாதி என டொனால்டு ட்ரம்பை புகழ்ந்துள்ள ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின், ஆனால் அவர் பாதுகாப்பாக இல்லை என்று அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளார். கடந்த ஜூலை மாதம் பென்சில்வேனியாவில் தேர்தல் பரப்புரையின் போது நடத்தப்பட்ட தாக்குதலில் டொனால்டு ட்ரம்ப் காயங்களுடன் தப்பினார். இந்த நிலையில் செப்டம்பர் மாதம் புளோரிடா மாகாணத்தில் ட்ரம்பை கொலை செய்யும் முயற்சியில் மீண்டும் ஒருவர் அமெரிக்க அதிகாரிகளிடம் சிக்கினார். கஜகஸ்தான் நாட்டில் நடந்த மாநாடு ஒன்றில் கலந்து கொண்டு செய்தியாளரிடம் பேசிய விளாடிமிர் புடின், அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் பரப்புரையின் போது நடந்தவை தமக்கு பெரும் அதிர்ச்சியை அளித்ததாக குறிப்பிட்டார். மேலும் ட்ரம்பிற்கு எதிராக முற்றிலும் நாகரிகமற்ற முறைகள் பயன்படுத்தப்பட்டதாக குறிப்பிட்டுள்ள புடின், என் கருத்துப்படி அவர் தற்போது பாதுகாப்பாக இல்லை என்று தெரிவித்தார். மேலும் துரதிருஷ்டவசமாக அமெரிக்காவின் வரலாற்றில் மோசமான பல்வேறு சம்பவங்கள் நடந்துள்ளன. டொனால்டு ட்ரம்ப் புத்திசாலி என்று நான் நினைக்கின்றேன். அவர் இதை புரிந்து கொண்டு எச்சரிக்கையாக இருப்பார் என்று நம்புகின்றேன் என புடின் தெரிவித்துள்ளார். அமெரிக்க தேர்தல் பிரச்சாரத்தின் போது ட்ரம்பின் குடும்பம் மற்றும் குழந்தைகளை அரசியல் எதிரிகள் எப்படி விமர்சித்தனர் என்பது தம்மை மேலும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியதென்று புடின் தெரிவித்துள்ளார். உக்ரைன் தொடர்பில் டொனால்டு ட்ரம்பின் நிர்வாகம் உரிய முடிவெடுக்கும் என்று தாம் நம்புவதாகவும் அமெரிக்காவுடன் விரிவான ஒரு பேச்சுவார்த்தைக்கு russia எப்போதும் தயாராக உள்ளது என்றும் புடின் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் ரஷ்ய கரன்சியான ரூபிளின் மதிப்பு கடுமையாக வீழ்ச்சியடைந்துள்ளதால் ரஷ்யாவில் பதற்றம் ஏற்பட்டுள்ளதாக சில ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ரஷ்யா உக்ரைன் போர் துவங்கியதிலிருந்தே ரஷ்ய கரன்சியாகிய ரூபிளின் மதிப்பு வீழ்ச்சியடைய துவங்கியுள்ளதால் மளிகை சாமான்களின் விலை அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. உக்ரைன் மீது russia போர் துவங்கியதை அடுத்து பல நாடுகள் russia மீது பொருளாதார தடை விதித்தன. சமீபத்தில் கூட ரஷ்யாவின் மிகப்பெரிய வங்கியான காப்ஸ்டாம் பேங்க் மீது அமெரிக்கா தடை விதிக்க முடிவு செய்தது. இன்னொரு பக்கம் russia போருக்கு பெரிய அளவில் செலவு வருகின்றது. ராணுவத்தில் இணைவோருக்கு மிகப்பெரிய தொகை ஊதியமாக கொடுக்கப்படுகின்றது. ராணுவ தொழிற்சாலைகளில் பணிபுரிவோருக்கு அதிக ஊதியம் அளிக்கப்படுவதுடன் மேலும் ஊதிய உயர்வுகள் அளிக்கப்பட உள்ளன. இதற்கிடையில் ரூபிளின் மதிப்பு கடுமையாக வீழ்ச்சியடைந்துள்ளதால் பொதுமக்கள் பதற்றம் அடைந்தாலும் ரஷ்ய பொருளாதாரம் வீழ்ச்சியில் எல்லையில் இருப்பதாக தாங்கள் கருதவில்லை என்கின்றார்கள் பொருளாதார நிபுணர்கள். ரஷ்ய நிதி அமைச்சரான ஆண்டன் சிலுவனோவ் இந்த வாரம் ரூபிளின் மதிப்பு ஏற்றுமதியாளர்களுக்கு மிக மிக சாதகமாக அமைந்துள்ளது என்று கூறியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
உலக அரசியலும் போர் நிலவரங்களை போகின்ற போக்கை பார்த்தால் நிச்சயம் அணு ஆயுத யுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளன. இதனால் அதனை எதிர்த்து போராடுகின்ற வல்லமையினை உலக நாடுகள் வளர்த்து வருகின்றன. மூன்றாம் உலக யுத்தத்திற்கான முன்னாயத்தங்கள் அநேகமான நாடுகளில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அதன்படி புவியியல், அரசியல் ஸ்திரத்தன்மை மற்றும் இராணுவ நிலைப்பாடு காரணமாக அணு ஆயுத போரின் போது ஒப்பீட்டு அளவில் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சில நாடுகள் உள்ளன. உலகளாவிய பதட்டங்கள் அதிகரித்து வருவதால் அணுசக்தி மோதலின் பயம் மிகவும் சாத்தியமானது. இந்த நிலையில் நேச்சர் புட் இதழில் வெளியிடப்பட்ட சமீபத்திய ஆய்வு அத்தகைய போரின் கடுமையான விளைவுகளை எடுத்து காட்டுகின்றது. அணுசக்தி போர் கதிர்வீச்சு, வெப்பம் மற்றும் குண்டுவெடிப்பு விளைவுகளால் பாரிய உயிரிழப்புகளை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் உலகளாவிய உணவு விநியோகத்தையும் அளிக்கும் என்று அந்த இதழில் வெளியிடப்பட்டுள்ளது. வளிமண்டல மாற்றங்கள், கடல் சீர்குலைவுகள் மற்றும் சர்வதேச வர்த்தகத்தின் சரிவு ஆகியவற்றின் காரணமாக உலகளவில் சுமார் ஆறு தசம் ஏழு பில்லியன் மக்கள் பட்டினியால் வாடக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் உலகளாவிய உணவு நெருக்கடி இருந்த போதிலும் தங்கள் மக்கள் தொகையை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய பல நாடுகளை இந்த ஆய்வு அடையாளம் காட்டுகின்றது. இந்த நாடுகளில் Argentina, Brazil, Uruguay, Paraguay, Costa Rica, Panama, Haiti, Australia, Iceland மற்றும் ஓமன் ஆகியவை அடங்கும். இந்த பிராந்தியங்கள் அணு ஆயுத போர் சூழலில் உணர்வு நுகர்வுக்கு ஆதரவு அளிப்பதற்கும் உயிர் வாழ்வை உறுதி செய்வதற்கும் தேவையான விவசாய பின்னடைவை கொண்டிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. போருக்கு பிந்தைய சூழலில் உணவை உற்பத்தி செய்யும் அவர்களின் திறன் மற்றும் நெருக்கடி காலங்களில் அவர்களின் ஸ்திரத்தன்மைக்கு பங்களிக்கும் எனவும் இதன் புவியியல் காரணிகள் பட்டினியை தவிர்ப்பதில் அவர்களுக்கு ஒரு பலத்தை கொடுக்கின்றது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அணு ஆயுத போரை பற்றி எண்ணம் பயங்கரமானது. மனித உயிர் மற்றும் சுற்றுச்சூழல் பாதிப்பு இரண்டிலும் அது ஏற்படுத்தக்கூடிய பேரழிவுகள் கற்பனை செய்ய முடியாதவை. இருப்பினும் சில நாடுகள் அவற்றின் புவியியல், அரசியல் ஸ்திரத்தன்மை மற்றும் இராணுவ நிலைப்பாட்டின் காரணமாக ஒப்பீட்டு அளவில் பாதுகாப்பாக இருக்க அதிக வாய்ப்புகள் உள்ளன. எந்த ஒரு நாடும் முழுமையான பாதுகாப்பிற்கு உத்தரவாதம் அளிக்க முடியாது என்றாலும் இந்த நாடுகள் அணுசக்தி தாக்குதல்களின் நேரடி இலக்குகளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு என்று எதிர்வு கூறப்படுகின்றன.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.